ஹாய் எல்லாருக்கும் வந்துட்டு வணக்கம். அதாவது நேற்று வந்து bigg boss நிகழ்ச்சி வந்து பார்த்துருப்போம். kamalhassan நேற்று bigg boss நிகழ்ச்சி முடிகிறப்போ ஜூலியை அனுப்பி வைக்கிறப்போ என்ன சொன்னாருன்னா, என்னோட thangachi வந்து அனுப்புகிறேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் ஆடியன்ஸ்லேருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒன்லி ஃபார் you sir அப்படின்னு கத்துனாங்க. அதுக்கு கூட kamalhassan என்ன சொல்லி முடிச்சிட்டாருன்னா, உங்களுக்காகவோ எனக்காகவோ பண்ணுங்க அவ்வளோதான் அப்படின்ட்டாரு. ஸோ நான் வந்துட்டு கமலை வந்துட்டு ரொம்ப ரசிக்கிற ஒருத்தி. ஆனால் என்னாலேயே இதை வந்துட்டு ஏற்றுக்க முடியலை. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலியை வந்துட்டு ஒரு மாசமாக நான் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் இமேஜில் வச்சே பார்த்துட்டேன். oviyaவை எப்படி பாசிட்டிவ் சைடில் வச்சு பார்த்தேனோ அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் இமேஜ் க்ரியேட் ஆயிருச்சு என்னோட மனசில். ஸோ என்னால் வந்துட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் kamalhassan வந்து சொன்னதுனால என்னால் என்னையே மாற்றிக்க முடியலை. இருந்தாலும் ஒரு படத்தில் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நேரில் மீட் பண்ணுற போது அவங்கள வந்துட்டு அதே நெகட்டிவ் கேரக்டரில் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆஹா பிரகாஷ்ராஜ் வந்துட்டாரு, ஆஹா நம்பியார் வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர, இவர் வந்துட்டு அந்த ஹீரோவை வந்து உதச்சார்ல அடிச்சார்ல அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். ஸோ இது ரியாலிட்டி ஷோ அப்படிங்கிறதுனாலயோ என்னவோ நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு கொஞ்சம் ஓவராகவே வந்துட்டு அந்த நெகட்டிவ் இமேஜை வந்துட்டு மனசில் வந்துட்டு ஏற்றிக்கிட்டோம். ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு நெகட்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு பச்சையே குத்தியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் கூட எனக்கே தெரியாமல் 2-3 போஸ்ட் வந்துட்டு ஜூலியை வந்துட்டு கேவலப்படுத்துகிற மாதிரி போட்டுட்டேன். After Kamal Haasan said that don't அதாவது காழ்ப்புணர்ச்சி வந்துட்டு செய்யாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கூட நான் வந்துட்டு 2-3 போஸ்ட் வந்துட்டு எனக்கு தெரியாமல் போட்டுட்டேன். ஆனால் திரும்ப உட்காந்து இதை பற்றி யோசிக்கிறப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஒருத்தங்களை வந்துட்டு அடித்தாலோ இல்லைன்னா கத்தியாலோ குத்துனாலோ வலிக்கும், அப்புறம் சரியாக போயிடும். இல்லைன்னா வந்துட்டு அது வந்துட்டு ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் தான் அந்த வலி. ஆனால் ஒருத்தங்களை வந்துட்டு சொற்களால் தாக்குறது வந்துட்டு ரொம்ப சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணும். அந்த வன்மம் வந்துட்டு மிக கொடூரமான ஒரு வன்மம். அது வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுவும் ஜூலியோட விஷயத்துல ரொம்பவே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்துட்டு நான் ஜூலியை பற்றி தப்பாக பேசிட்டேன். அதுக்காக நான் வந்துட்டு Julie கிட்ட என்னோட ஹார்ட் ஃபெல்ட் சாரி, அதாவது மனசார ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். I'm sorry. நீங்களும் வந்துட்டு ஒரு சாதாரண மனுஷி தான், எனக்கு வந்துட்டு அது தெரியும். kamal வந்து நேற்று கூட இன்னும் ஸ்ட்ராங்காக அவரோட வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட விருப்பம்.
அவர் வந்துட்டு என்னோட தங்கச்சியை அனுப்புகிறேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக உங்களோட தங்கச்சியை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு வார்த்தை கூட நான் தப்பாக பேசியிருக்க மாட்டேன். எதுக்குன்னா நம்ம வீட்டில் இருந்து ஒருத்தங்க வந்துட்டு bigg Boss நிகழ்ச்சியிலேருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க அப்படின்னு தான் அனுப்புவோம். அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே வராத அப்படின்னு சொல்லுவோமா? கண்டிப்பாக மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த ஜூலியும். ஸோ அவங்க ஒன்றும் பெரிய தேச துரோகமோ இல்லைன்னா குண்டு போட்டு 10 ஸ்கூல் பிள்ளைங்களையோ சின்ன குழந்தைங்களையோ இல்லைன்னா பொம்பளைங்களையோ கொலை பண்ணலை. ஸோ நம்ம வந்துட்டு அவங்க ஒரு சின்ன பொய் சொன்னாங்க, ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க. அதுவும் வந்துட்டு oviya அப்படிங்கிற செலிப்ரிட்டியை நம்ம வந்துட்டு ரொம்ப உயர்வான இடத்துல வச்சுட்டதுனால அவங்க செஞ்ச நம்பிக்கை துரோகம் வந்து நம்மளால டைஜஸ்டே பண்ண முடியல. ஆனா இந்த பொய்யும் நம்பிக்கை துரோகமும் நம்ம டே டு டே லைஃப்ல வந்துட்டு பார்த்துக்கிட்டே வர்றது தானே. அது மட்டும் இல்லாம நம்ம கூட வந்துட்டு சில சமயம் பொய் சொல்லுவோம் தானே, நம்ம கூட நம்பிக்கை துரோகம் செஞ்சிருப்போம் நமக்கே தெரியாம. ஸோ அது வந்துட்டு ஜஸ்ட் லைக் that நம்ம வந்துட்டு மறந்துடலாமே. Julie வந்துட்டு கண்டிப்பா திருந்துவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துட்டு எங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம மெச்சூரிட்டி இல்லாம அந்த பொண்ணு வந்துட்டு இதை வந்துட்டு செஞ்சிருச்சு. ஸோ ஒரு தங்கச்சியா நம்ம வந்து அந்த பொண்ணை வந்து பார்த்து மன்னிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். ஸோ நம்ம மன்னிச்சிட்டோம்னா ஒன்றுமே கிடையாது, நம்ம காழ்ப்புணர்ச்சியை வந்து மறந்துடலாம். அப்புறம் வந்துட்டு இந்த வீடியோ முடியிறப்போ ஜூலிக்காக சில பாயிண்ட்ஸ் வந்து சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். Julie, நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு 5 பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு அந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லலை, எதனால அதனால் அதாவது அவங்க போட்டியாளர்கள், அதனால உங்களுக்கு சொல்லலை. ஒரு அக்காவாக இருந்துட்டு நான் சொல்ல வேண்டிய 5 பாயிண்ட்ஸ் என்னன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு மூணாவது நபர், ஒரு நபரை பற்றி அவங்க இல்லாத இடத்துல நல்லதோ கெட்டதோ அவங்கள பற்றி பேசவே பேசாதீங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, ரொம்ப கத்தி கத்தி பேசாதீங்க, அது வந்துட்டு தேவையே இல்லாத ஒன்று. உங்களுக்கு எக்ஸ்போஷர் வர வர அது வந்து நீங்கள் குறைச்சிப்பீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. யோசிச்சு எதை வேணாலும் யோசிச்சு யோசிச்சு சொல்லுங்க. அதே மாதிரி ஒருத்தங்க கிட்ட சாரி கேட்கும்போது வாயால் மட்டும் சாரி கேட்காதீங்க, மனசார சாரி கேளுங்க. அஞ்சாவது விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே நல்லவங்களா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ட்ரையே பண்ணாதீங்க. எதுக்குன்னா அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு அயோக்கியனாக தான் மாறணும், சரிங்களா? அதனால நீங்கள் வந்துட்டு எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும்னு எப்பவுமே ட்ரை பண்ணாதீங்க. இதை வந்துட்டு ஒரு அக்காவாக நான் சொல்கிறேன், இதை நீங்கள் யோசித்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.